திருநெல்வேலியிலே ரொம்ப பழமையான சாஸ்தா கோயில் எங்கே இருக்குன்னா அது நெல்லையப்பர் கோயிலுக்கு எய்த்தால தான் இருக்குது. நெல்லையப்பர் கோயில் கட்டுவதற்கு முன்பாகவே இந்த கோயில்னு இருக்கு சொல்லலாம். நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு மனுஷன் அப்படி ரியலாக உட்காந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு சாஸ்தா அப்படி நேரில் உட்காந்தா எப்படி இருக்கும், ஒரு 6 அடி கொண்ட உருவம் அப்படி உட்காந்து ஜெய்ஜாண்டிக்கா சாஸ்தா மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்னா அப்படியே அமைப்பு இருக்கும் அந்த சிலை. இதில் என்ன விசேஷம்னா அகஸ்தியம் பெருமானே கண்ணுக்கு காட்சி கொடுத்தவர் தான் இந்த சாஸ்தா. அதனால இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்தாக்கு எய்த்தாலேயே அகஸ்திய பெருமானின் திருவுருவச் சிலை இருக்குது. அதுவும் பழைய காலத்து சிலை. இது எங்கே இருக்குன்னா நெல்லையப்பர் கோயிலோடைய கிழக்கு வாசலுக்கும் அம்பாள் சன்னதியோட கிழக்கு வாசலுக்கும் நடுவாக ஒரு ரோடு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக ஒரு சின்ன ரோடு வருது. அதில் தான் இந்த சாஸ்தா கோயில் இருக்குது. செக்கடி சாஸ்தா, தர்ம சாஸ்தான்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் சாஸ்தாவை வழிபட வேண்டியவர்கள் ரொம்ப கண்டிப்பாக பண்ணுவாங்க. அல்லது ஸ்ரீ கரும்பனை வீர சாஸ்தான்னு சொல்லுவாங்க. ரொம்பையும் பழைய காலத்து, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நெல்லையப்ப கோயிலுக்கு இன்றும் பாத்தியப்பட்ட கோயில். ஒரு காலத்தில் இது ஒரு குளமாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குளத்தின் கரையில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி நவீன காலத்தில் வீடுகளாக ஆயிடுச்சு. எல்லாரும் குலதெய்வத்தை கும்பிடுவாங்க, சாஸ்தாவை கும்பிடாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அதுவும் தென் மாவட்டங்களில் சாஸ்தாவை வணங்குகின்ற ஒரு அற்புத முறை இருக்குது. அப்பேற்பட்ட சாஸ்தாக்கெல்லாம் சாஸ்தாவாக, ஆதி சாஸ்தாவாக ஸ்ரீ கரும்பனை வீர சாஸ்தா தர்ம சாஸ்தா அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்த அற்புத சாஸ்தா வந்து பார்க்கணும்னா நீங்கள் திருநெல்வேலி ஜங்ஷனில் நெல்லையப்பர் கோயிலுக்கு எய்த்தால உள்ள சரஸ்வதி அம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள அந்த இதுதான் நேராக தான் வந்து நெல்லையப்பர் கோயில் இருக்குது. நேராக தான் நெல்லையப்பர் கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்தால சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு நேர் ஸ்ட்ரீட்டில் தான் இது இருக்குது. இப்போ அந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். நீங்கள் பாருங்கள், அகஸ்தியரே நேரில் வந்து அகஸ்திய பெருமானுக்கு காட்சி கொடுத்த அற்புதம்.